இவங்க ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பாங்கன்னா அவங்க பாரம்பரிய சொத்தை கொடுக்குறாங்களா? bjp சொத்தை கொடுக்குறாங்களா? இல்லை ராகுல் காந்திகிட்ட மோடி கேட்டது மாதிரி அவங்க தாய்மாமன் சொத்தை கொடுக்குறாங்களா? ஏங்க, நீங்கள் கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இப்போ உங்களுக்கு நான் தாரேன், போகையில் போடுறேன், நீங்கள் போடுங்க. Edappadi பழனிசாமி கடிதம் எழுதியிருக்கிறார். ஏழாயிரம் கோடிக்கும் அதிகமான தொகை பாக்கியில் இருக்குது, பல வருஷங்கள் பாக்கியில் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கார். இல்லை, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு காசு இங்கே மேலேருந்து கொட்டுதா? இல்லையே, என்னுடைய வரி பணத்தில் வாங்குறீங்க, அதென்ன நீங்கள் வந்தால் தருவாங்கிறதுக்கு? இந்த ஒத்த வார்த்தைக்காக தமிழ்நாட்டு மக்கள் வானதி சீனிவாசன் பதவி விலகணும்னு சொல்லணும். நரேந்திர மோடியோட பாரம்பரிய சொத்தை கொடுக்கட்டும், அப்போ வந்து அவர் போடுற இடத்துல நான் தூக்கி எறிகிறேன், வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்கள். It's our right, it's our right. அதை தமிழ்நாட்டுக்கு வானதி சீனிவாசன் துரோகம் பண்ணுறாங்க. நான் இங்கே வரலைன்னா உனக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது துரோகம். தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கிற துரோகம், கோவை மக்களுக்கு செய்கிற துரோகம், அவரை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு செய்கிற துரோகம். உங்கள் பாரம்பரிய சொத்தை கொடுக்குற மாதிரி நாங்கள் வந்தால் கொடுப்போம்னா who are you? அது ரொம்ப அடாவடித்தனமான பேச்சு, ஜனநாயகத்துக்கு பொருந்தாத பேச்சு, ஆர்எஸ்எஸ் பாணி பேச்சு. அதை அவங்க நிறுத்தணும். அவங்க பாரம்பரிய சொத்தை கொடுத்தா ஓகே, நான் எனக்கு விரும்பின சட்டை போட்டுட்டு வந்தால், விரும்பின ஹேர் ஸ்டைல் இருந்தால் நான் கொடுப்பேன்னு அவங்க சொல்லட்டும், எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. இது மக்களுடைய பொது பணம், சட்டம்னு இன்னும் இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கு உட்பட்டு நடந்துக்கங்க.